மெய்வழி சாயுச்சிய அனந்தர் அவர்களுடைய வரலாறுல இரண்டாவது பகுதி. இப்போ சென்ற வாரம் நாம பார்த்ததுல இதெல்லாம் பார்த்துட்டோம். அதாவது அனந்தர்கள் நட்பு, மெய்வழி கலையாற்றி அனந்தர் அடக்கமும் இவருடைய கனவும், மெய்வழிச்சாலைக்கு செல்லுதல், ஆண்டவர்கள் தரிசனம், உபதேசம், ஜீவத்தண்ணீர் கிணறு கட்டியது, வயற்காட்டு கிணறு, தீட்சா நாமம் பெறுதல், சாலேஸ்வரம் விலகிய அதிசயம், அகந்தை நீங்கியது. இந்த சாலேஸ்வரம் ஞாபகம் இருக்குங்களா? சாலேஸ்வரம் என்றால் வெள்ளை எழுத்து, வெள்ளை பேப்பரோட சேர்ந்து எழுத்துக்கள்லாம் அவருக்கு வெள்ளையாதான் தெரியும். அப்புறம் அகந்தை நீங்கியது, ஞானோதய சுடர் வாழ், சாமுத்திரிகா லட்சணம், இது வரைக்கும் பார்த்தோம் சென்ற வாரம் அல்லவா? அதனுடைய அடுத்த பகுதி. பனையூர் கிராமத்தில் ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான். அவன் பொய்ச்சாமியாரின் சபைக்கு கணக்கு பிள்ளை. அவன் செருக்காக இவ்வாறு என்னிடம் கூறினான். உங்கள் சபைக்கு நான் ஏன் வரவில்லை தெரியுமா? உங்கள் குருநாதர் தன்னிடம் வருகிற அனைவரையும் போடா வாடா என்று தரைக்குறைவாக கூப்பிட்டு நடத்துவார்களாமே, அந்த அநாகரிகத்துக்கு பயந்துதான் நான் உங்கள் சபைக்கு நான் வருவதில்லை என்று கூறினார். அதற்கு நான் அவனிடம், உங்களுக்கு போடா வாடா என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? அதை முதல் அதை முதலில் நீங்கள் சேர்ந்திருக்கிற சாமியா சாமியாரிடமும் மற்ற உங்களுடைய நண்பர்களிடமும் கேட்டு தெரிந்து கொண்டு வாருங்கள். யாரும் பதில் சொல்லவில்லை என்றால் பின் நான் சொல்கிறேன். இதற்கு கூட பதில் தெரியாமல் நீங்கள் ஏராளமான நூல் படித்தவர் என்றும் பணக்காரர் என்றும் கர்வம் கொண்டு பேசுகிறீர்களே, முதலில் இதை தெரிந்து கொண்டு வாருங்கள் என்றேன். அவன் எங்கு போய் யாரை கேட்டும் இதற்கு அர்த்தம் அவனுக்கு விளங்கவில்லை. யாருக்கும் பதில் சொல்ல தெரியவில்லை. கடைசியில் அவன் என்னிடமே கீழ்ப்படிந்து இதை கேட்க நான் இதற்கு பதில் அவனுக்கு நெற்றியில் படுமாறு உரைத்தேன். போடா வாடா என்ற சொற்றொடரை நாம் அவமதிப்பதாகவும் இழிவான பேச்சாகவும் நினைத்திருக்கிறோமே, ஆனால் இது எங்களின் ஆண்டவர்களின் ஆசீர்வாத சொல். அவர்கள் பெருங்கருணை யாரிடம் பாய்கிறதோ அவர்களை மட்டும்தான் போடா வாடா என்று சொல்வார்கள். இதனுள் பொதிந்திருக்கும் ஞான அர்த்தம் என்னவென்றால், டேய், நீ என் சீடனாகி விட்டாய், ஆதலால் உன் தேகத்தை அனாவசியமாக கீழே போடாதே. கீழே போட்டால், அதாவது படுத்து உறங்கினால் மூச்சு விரயமாகும். அதே போல் இந்த தேகத்தை வாடா வாட விடாதே, அதாவது உயிரை வாட விடாதே, அதற்கு தேவையான ஆகாரத்தை மட்டும் எடுத்துக்கொள் என்பதாம்.
இதை அடுக்கு மொழியாக போடா வாடா என்று எங்கள் ஆண்டவர்கள் அழைக்கிறார்கள். ஆனால் இது பாவிகளின் கண்ணுக்கும் செவிக்கும் அநாகரிகமாகத்தான் தோன்றும். எங்கள் குருபிரானின் பிரதம சீடருக்கே இது விளங்கும். இவ் இவ்வாறு ஆசீர்வாதமாக விளங்கும் சொற்றொடரில் உள்ள துணைக்காலை எடுத்துவிட்டால் அது சாபமாகிவிடும். அதாவது வாடா என்னும் வார்த்தையில் துணைக்காலை எடுத்தால் எடுத்தால் வாட என்று ஆகிவிடும். இதை எங்கள் ஆண்டவர்கள் ஒரு செய்யுளில் பாடி நிரூபித்துள்ளார்கள். செத்துவிட்டார் முத்தரென்றின் முன்னால் சொல்ல சொன்னதெந்த வேதமோடா சோதா சும்பா, செத்தழுகும் உன் குருட்டு கண்ணதற்கு தெரியுமோடா சோம்பேறி கொண்டி டே டே இத்தபலே இப்படி என் இடத்தில் சொன்னால் இந்தாபார் எனக்காட்டி விடுவேன் என்றோ, புத்திதா படைத்தாயோடா நாயே பேயே போக்கிரி சாக்கிரி பயலே போடா வாட. இவ்வாறு நான் கூறியதும் அவன் தன் தவறை எண்ணி வருந்தி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சென்று விட்டான். தகட்டுக்கள். மெய்வழி சிலம்பணி அனந்தர் என்ற ஒருவர் இருந்தார். அவர் ரயில்வேயில் பெரிய என்ஜினியராக வேலை பார்த்தவர். நல்ல ஆஜானுபாகுவாக ஆறடி உயரம் இருப்பார். ஆண்டவரிடம் மிகவும் அன்பு கொண்டவர். ஆண்டவர்கள் எள் என்றால் எண்ணெயாக இருப்பார். அவர்தான் என்னுடைய வேலைகளை எல்லாம் மேற்பார்வை செய்வார். ஒரு சமயம் தகட்டுக்கல் ஒன்றை திருமாளிகைக்குள் கொண்டு வரும்படி ஆண்டவர்கள் உத்தரவிட்டார்கள். நானும் இன்னும் நாலு பேரும் சேர்ந்து தகட்டுக்கல்லை கடப்பாறை கொண்டு நெம்பி பார்த்தோம். உள்ளே செல்லவில்லை. மெய்வழி சிலம்பணி அனந்தர் வந்து அளந்து பார்த்தார். இடைவெளியை விட்டு இடைவெளியை விட தகட்டுக்கல் அரை அங்குலம் பெரிதாக இருந்தது. நெட்டு குத்தலாக வைத்துத்தான் உள்ளே தள்ள வேண்டும் என நினைத்தோம். இவ்வாறு யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர்கள் அங்கு வந்து என்ன செய்யறீங்க என்று வினவ விஷயத்தை கூறினோம். அப்படியா என்று கூறிவிட்டு ஆண்டவர்கள் தாங்கள் ஒரு பக்கம் கடப்பாறையை பிடித்து கொண்டார்கள். இன்னொரு பக்கம் நாங்கள் கடப்பாறையை பிடித்துக் கொண்டோம். சத்தம் செய்து நம்ப சொன்னார்கள். நெம்பினோம். ஒரே சத்தத்தில் ஒரே நெம்பில் தகட்டுகள் இடைவெளிக்குள் சென்று விட்டது. எங்களுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஆண்டவர்கள் ஆலயத்திற்குள் சென்றுவிட மேவழி சிலம்பணி ஆனந்தருக்கு வியப்பு தாங்கவில்லை. தகட்டுக்கள் உள்ளே சென்றதை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆண்டவர்களிடமே கேட்டுவிட வேண்டும் என்றார். அப்போது தெய்வ சன்னிதானத்தின் முன்னால் போய் நின்றோம். என்ன என்று கேட்டார்கள். தகட்டுக்கள் எப்படி உள்ளே போச்சென்று என்று இழுத்தோம். ஆண்டவர்கள், டேய், என்னிடம் வாங்கின வஸ்து உன்னிடம் இருந்தால் உனக்கும் அதை செய்ய வரும் என்றார்கள். இப்படி சிலம்பணி ஆனந்தர் அப்படியே வாயடைத்து போய் நின்று விட்டார். பின்னர் கண்ணீர் மல்க ஆண்டவர்களை தோத்திரம் செய்தோம். அடுத்து கர்த்தரின் தலைமுடி. ஒரு முறை திருமாளிகையில் பிரியாணி நெல்லும் சாதா நெல்லும் கலந்து விட்டது. அதை பிரிக்க வேண்டி பத்து பேரிடம் ஆளுக்கு ஆழாக்கு என பிரித்து கொடுத்து பிரிக்க சொன்னார்கள். எல்லோரும் தனித்தனியாக உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவர்கள் என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து தாங்களும் எங்களுடன் பிரித்து எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அப்போது என் உள்ளத்தில் ஒரு விபரீத எண்ணம் உண்டாயிற்று. ஆண்டவர்கள் எப்பவுமே தலைப்பாகை கட்டி கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள் சிரசு எப்படி இருக்கும் என்பதனை பார்க்க வேண்டும் என நினைத்தேன். இது எப்படித்தான் ஆண்டவர்களுக்கு தெரிந்ததோ தெரியவில்லை. நான் பார்க்க அவர்கள் குனிந்து நெற்களை பொறுக்கிக் கொண்டிருக்கையில் அவர்களின் சிரசிலிருந்து தலைப்பாகை நழுவியது. உடனே எடுத்து அதை தலையில் அணிந்து கொண்டார்கள். அந்த இடைவெளியில் அவர்கள் சிரசை பார்த்தேன். வெண் பஞ்சு போல முடியிருந்தது. என்னுடைய இந்த ஆசையையும் நிறைவேற்றி வைக்கிறார்களே என்று எனக்கு அழுகை அழுகையாக வந்தது.
சத்திய வேதத்துல சொல்றாங்க, நான் பார்த்து கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது. நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார். அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் அவருடைய சிரசின் மயிர் வெண்மையாகவும் பஞ்சை போல துப்புரவாகவும் இருந்தது என்ற பைபிள் தீர்க்க தரிசனத்தை அன்று கண்கூடாக கண்டேன். அடுத்தது, நான் என் நண்பர்களாய் இருந்தவர்கள், நேசர்கள், உறவினர் என்று ஒரு முப்பது பேரை ஆண்டவர்களின் திருவடிகளில் கொண்டு வந்து சேர்த்தேன். அவர்கள் ஜென்ம சாபல்யம் பெற்றனர். ஆனால் என் மனைவி சேர்ந்ததில்லை. அதனால் இப்போது சாலைவாசியாக முடியாமல் திண்டாடுகிறேன். இன்று எனக்கு எண்பத்தி ஒன்பது வயது ஆகிறது. ஆண்டவர்களின் கருணையை எண்ணி பார்க்கிறேன். மதிப்பை தேடி அலைந்த ஒரு புராண பிரசங்கியை, ஒரு கொத்தனார் வேலை செய்யும் தொழிலாளியை ஆட்கொண்டு அன்பு காட்டி இருதய கமல வாசனையும் சந்திக்கச் செய்த அவர்கள் கருணைக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? என் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி ஆன்ம ஒழுக்க வாழ்க்கை வாழ வைத்த ஆண்டவர்களின் இரக்கத்தை என்னென்பேன்? குருவில்லாத வாழ்க்கை வாழ்ந்து குப்பையாக போக இருந்த என்னை கோபுரமாக ஆக்கிய கோவர்தன குன்றாகிய ஆண்டவர்களின் திருச்செயலினை எண்ணி வியக்கின்றேன். ஆனந்த கண்ணீர் வடிக்கின்றேன். வல்லால் உனை பாடப்பாட வாய் மணக்குதே, வஞ்ச வினைகள் என்னை விட்டோடி தலை வணங்குதே, எல்லாதுனது புகழை கேட்க செவி நயக்குதே, எந்தாய் தயவை எண்ணுந்தோறும் உளம் வியக்குதே என்று பாடிய வண்ணம் தெய்வம் கூப்பிடும் நாள் நோக்கி காலத்தை கழிக்கிறேன். என்போல் உடலை எடுத்த மக்களாகிய நீங்கள் எல்லோரும் ஆண்டவர்களை சார்ந்து யமபயம் கடந்து பரமபதம் அடைய அவர்களை பிரார்த்திக்கின்றேன். குருவாழ்க, குருவே துணை. குறிப்பு: மெய்வழி சாயுச்சியானந்தர் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இரண்டு அன்று மாலை ஐந்து மணிக்கு பரிசுத்த ஜீவப்பிரயாணமாகி மறுநாள் பகல் பன்னிரண்டு மணி அளவில் மதுரையில் மண்மறைவு செய்யப்பெற்றார். அவர்களுடைய சுயசரிதம். தொடர்ந்து தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணுவாங்க.